படுத்து உறங்கிய காட்டு யானையை பார்த்த தோட்ட தொழிலாளர்கள் இறந்து கிடப்பதாக உணர்ந்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்த அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது வால்பாறை. இங்கு யானை, புலி, சிறுத்தை, சிங்கவால் குரங்கு ஆகிய விலங்குகள் வாழ்ந்து வருகிறது. குறிப்பாக யானைகள் அதிக அளவில் காணப்படுகிறது. இந்நிலையில் வால்பாறை அருகே உள்ள புதுத்தோட்டம் எஸ்டேட் பகுதியில் அப் அண்ட் டவுன் என்கின்ற காட்டு யானை உலவுகிறது. இரவு நேரத்தில் உணவு தேடும் யானை பகல் நேரத்தில் தேயிலை தோட்டத்தின் அருகே உள்ள வனச்சோலையில் உறங்கியது. அந்த வழியாக தேயிலை பறிக்கச் சென்ற தோட்ட தொழிலாளர்கள் யானை அதிக நேரம் உறங்கியதை பார்த்து தோட்ட தொழிலாளர்கள் யானை இறந்து விட்டதாக நினைத்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அப்பகுதிக்கு விரைந்து சென்ற வனத்துறையினர் யானையின் அருகில் சென்று பார்த்த பொழுது யானை எழுந்து நின்றது. இதனை பற்றி வனத்துறையினர் தெரிவிக்கையில், இரவு நேரங்களில் உணவு தேடும் யானைகள் பகல் நேரத்தில் அதிகமாக உறங்குகிறது. எனவே வனப்பகுதியை ஒட்டியுள்ள தேயிலை தோட்ட பகுதிகளில் யானைகளின் நடமாட்டம் இருப்பதால் கவனமுடன் இருக்க வேண்டும் என்று வனத்துறையினர் அறிவித்துள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.